எது தமிழர் பண்பாடு? எது தமிழர் பண்பாடு என்பது மிக முக்கியமான, நமக்கு நாமே கேட்க வேண்டிய கேள்வியாகும். நம் பண்பாட்டை பற்றி புரிதல் இல்லாமல் எல்லாவற்றையும் நம் பண்பாடு என நினைத்துக் கொள்ளுதல் நம்மை எடுப்பார் கைப்பிள்ளையாக மாற்றும். பண்பாடு என்றால் பண்பட்டு ஒழுகுதல் என்பது பொருள். தமிழரின் இன்றைய பண்பாடு என்பது பெரும்பாலும் முகலாயர்கள் மற்றும் விசயநகர பேரரசின் தொல்லெச்சங்கள் மட்டுமே. தமிழரின் பண்பாட்டை மீட்டெடுக்க முதலில் எவை எந்த காலத்தில் நம்மில் கலந்தன என்பதை புரிந்து கொள்ளுதல் அவசியம். வாருங்கள், இந்த பண்பாட்டு கலப்பை தென்புலத்தாரிடமே கேட்போம். தென்னை. வங்கக்கடல் தீவுகளிலிருந்து கடல் வழியே தமிழ்நாட்டிற்கு பரவியது தென்னை. தென்னையை பற்றி தொல்காப்பியத்திலும் சங்க இலக்கியத்திலும் குறிப்புகள் இல்லை. பக்தி இயக்க காலத்திலும் கோயில்களில் தேங்காய் உடைப்பது பற்றி செய்திகள் இல்லை. ஆண்டாள் பாசுரங்களிலும் தென்னை பாடப்பெறவில்லை. பத்தாம் நூற்றாண்டு வரை வாழை மட்டுமே படையல் பொருளாக இருந்துள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் முதலாம் நந்திவர்மன் செப்பேட்டில் தெங்கு நின்ற நந்தவனம் என்ற குறிப்பு வருகிறது. இதன் மூலம் தென்னை ஏழாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் இருந்துள்ளது என்பதை அறியலாம். நக்கவாரி என்ற நாட்டு தென்னையை நிக்கோபர் தீவிலிருந்து ராஜேந்திர சோழன் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளார். நக்கவாரம் என்னும் நிக்கோபர் தீவை அவன் வென்றதை தேனமர் பொழில் சூழ் மாநக்கவாரம் என்று அவனது மெய்கீர்த்தியால் அறியலாம். எனவே சுமார் ஏழாம் நூற்றாண்டுக்கு பின்னர் கடவுளின் படையல் பொருளாக தென்னை தமிழகத்தில் கலந்துள்ளது. கரும்பு. கரும்பு நியூகினியா தேசத்து கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முந்தைய பயிர். ஈழத்தின் வழியே அதியமான் நெடுமான் அஞ்சி மரபினர் தமிழ்நாட்டிற்கு இந்த பயிரை கொண்டு வந்ததை சங்க பாடலான புறநானூற்றில் அரும்பெறல் மரபின் கரும்பு இவன் தந்தும் நீரக இருக்கை ஆழி சூட்டிய தொல்நிலை மரபின் நின் முன்னோர் என்று குறிப்பிடப்படுகிறது. குறுந்தொகை, ஐங்குறுநூறு போன்றவற்றில் கரும்பை பற்றி குறிப்புகளை காணலாம். பட்டினப்பாலை ஈழத்து உணவு என்று கரும்பை குறிக்கின்றது. எனவே சங்க காலத்திலேயே கரும்பை தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளனர் என்பதை இதன் மூலம் அறியலாம். இட்லி.
தென்னிந்திய உணவு என்றவுடன் நம் நினைவுக்கு வருவது இட்லி. இட்லி என்றால் இட்டு கூட்டல் அவி என்று பொருள். இன்றைய இட்லி ஒரு இந்தோனேஷிய உணவு. இதன் பெயர் இட்டரிக என்பதாகும். இது ராஜேந்திர சோழனால் தமிழ்நாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்தோனேஷியாவை ஆண்ட இந்து சமய அரசர்களின் நூல்களில் இட்லி பற்றிய செய்முறை குறிப்புகள் உள்ளன. இட்லி பற்றிய முதல் பண்டைய குறிப்பு கன்னட மொழி வடராதனை காவியத்தில் உள்ளது. சுமார் பனிரெண்டாம் நூற்றாண்டு வாக்கில் தமிழகத்துக்கு இட்லி அறிமுகமாகியுள்ளது. எண்ணெய். பழந்தமிழ் காலத்தில் எள், ஆமணக்கு, வேம்பு, புன்னை, இழும்பை போன்ற எண்ணெய்கள் மட்டுமே பயன்படுத்தியுள்ளனர். தலைக்கு எண்ணெய் வைக்கும் பழக்கம் பழந்தமிழரிடம் இருந்ததை பாருமயிர் குடுமி எண்ணெய் நீவி என்ற புறநானூற்று பாடலால் அறியலாம். சமையலில் கடலை எண்ணெய் பயன்படுத்தும் வழக்கம் விசயநகர பேரரசு காலத்திலேயே ஏற்பட்டது எனலாம். பக்தி இயக்க காலம் வரை தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் வழக்கம் தமிழ்நாட்டில் இல்லை. இடைக்காலத்தில் எண்ணெய் அமங்கலப் பொருளாக கருதப்பட்டது. அதனால் இறந்தவர்களின் நினைவை அறுப்பதற்காக எண்ணெய் தேய்த்து குளிக்கிற பழக்கம் விசயநகர பேரரசு காலத்தில் தோன்றியது. இதை பற்றிய குறிப்புகள் பழைய சங்ககால நூல்களில் இல்லை. எனவே பதினைந்தாம் நூற்றாண்டு காலத்தில் கடலை எண்ணெய் பயன்படுத்தும் பழக்கம் தமிழ்நாட்டில் ஏற்பட்டுள்ளது. உப்பு. மனித நாகரிக வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றியது உப்பு. சங்க காலத்தில் உப்பின் விலையும் மதிப்பும் அதிகமாகவே இருந்துள்ளது. நெல்லின் நேரே வெண்கல் உப்பு என கூறி உப்பு விற்றதை சங்க பாடலில் காணலாம். சோழர் காலத்திலும் உப்பின் விலையும் நெல்லின் விலையும் ஒன்றாக இருந்துள்ளது. உப்பு என்பது தொடர்பை ஏற்படுத்தும் என்பது தமிழரின் நம்பிக்கை. அதனால்தான் புதுமகள் தன் கணவன் வீட்டிற்கு நுழையும் போது கூடையில் உப்பை எடுத்து வருகிறாள். கல்யாண வீடுகளில் மணமகனின் அக்கா உப்புக்கூடை எடுப்பதும் புதுமனை விழாக்களில் உறவினர்கள் உப்பை பரிசளிப்பது போன்றவை உப்பு உறவின் தொடர்ச்சியை வலுப்படுத்தும் குறியீடாக தமிழரின் வாழ்வில் இருந்துள்ளது என்பதை காட்டுகின்றது. இறந்தவர்களுக்கு படைக்கும் உணவில் உப்பில்லாமல் செய்வது வழக்கம். இறந்தவர்களோடு உள்ள தொடர்பை அறுத்து கொள்ளவே இவ்வாறு செய்கிறார்கள். உப்பை உறவு மற்றும் செழிப்பின் குறியீடாக தமிழர்கள் பயன்படுத்தியுள்ளனர். மஞ்சள். மங்களகரமான பொருட்களின் தமிழனது கலாச்சாரத்தில் முதலிடம் பிடிப்பது மஞ்சள் மற்றும் குங்குமம். இதை பற்றிய குறிப்பு சங்ககால நூல்களில் இல்லை. தமிழர் வாழ்வில் மஞ்சள் ஆரோக்கியம் தொடர்பான பொருளாகவே இருந்துள்ளது.
பெண்கள் முகத்திற்கு மஞ்சள் பூசும் பழக்கம் சங்க காலத்தில் இல்லை. மஞ்சளில் புகழ்பெற்றது விரலி மஞ்சள். விரலி என்றால் முகபாவங்களை மாற்றி நடனமாடுகின்ற பெண்களை குறிக்கும். அன்று கூத்தாடிய பெண்கள் விளக்கொளியில் நாட்டியமாடினர். முகம் பாவனை தெளிவாக தெரிய முகத்தில் மஞ்சள் பூசிக்கொண்டனர். விரலியர் நடனத்திற்காக பூசிய மஞ்சள் காலப்போக்கில் குடும்ப பெண்களும் பூசிக்கொண்டனர். விரலியரை மதிக்காத நாம் விரலி மஞ்சளை மட்டும் கொண்டாடுகின்றோம். உடை. உண்பது நாழி உடுப்பவை இரண்டே என்கிறது புறநானூறு. சங்க காலத்தில் இடுப்பை சுற்றும் ஆடை ஒன்றும் மேலாடை ஒன்று என்பது ஆண் பெண் இருபாலருக்கான பொதுவான உடை. சிலப்பதிகார முந்தைய தமிழ் இலக்கியங்களில் பெண்கள் மார்புக்கச்சை அணிந்ததற்கான சான்றுகள் எவையுமில்லை. நவாப் படையினருக்கு பிறகே தைத்த சட்டை அணியும் பழக்கம் தமிழ்நாட்டில் வந்துள்ளது. பதினைந்தாம் நூற்றாண்டு பின்னர் விசயநகர பேரரசு காலத்தில் பெண்கள் இன்று உடுத்தும் சேலை தமிழ்நாட்டிற்கு அறிமுகமானது. ரவிக்கை என்னும் மேலாடையும் தெலுங்கர்களின் உறவால் வந்த உடையாகும். இரண்டு உடையாக இருந்த தமிழக பெண்களின் உடையை விசயநகர பேரரசுக்கு பின் ஒன்றானது. குதிரை வானகத்திற்கு வந்திருந்த ரோமானியர் அணிந்திருந்த உடையை வெள்ளை குப்பத்தாயர் என்று திருவாசகம் குறிக்கின்றது. இது இன்றைய ஜிப்பா போன்ற உடையாகும். தாலி. பெண்கள் இன்று அணியும் தாலிகள் சிறுதாலி, பெருந்தாலி, மண்டைத்தாலி, நாணல் தாலி, பொட்டுத்தாலி, பஞ்சாரத்தாலி என பல வகைப்படும். கிபி பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்னர் தமிழகத்தில் தாலி அணியும் பழக்கம் இல்லை. சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகி திருமணத்தை அணு அணுவாக விளக்கினாலும் அதில் தாலி பற்றிய குறிப்புகள் இல்லை. ஆதிச்சநல்லூர் உட்பட்ட அகழ்வாராய்ச்சியில் தோண்டப்பட்ட புதைப்பொருளில் தாலி கிடைக்கவில்லை. திருமணத்தை பற்றிய பாடலான ஆண்டாளின் நாச்சியார் திருமொழியிலும் தாலி பற்றிய செய்திகள் இல்லை. வீரத்தின் சின்னமாக புலிப்பல்லை ஆண்கள் தாலியாக அணிந்த செய்தியை சங்க இலக்கியங்களில் காணலாம். புலிப்பல் கோத்த புலம்ப மணித்தாலி அகநானூறு, புலிப்பல் தாலி புந்தலைச் சிறார் புறநானூறு, இரும்புலி எயிற்று தாலி இடையிடை மணவு கோத்து பெரிய புராணம். வீரத்தின் சின்னமாக புலிப்பல்லை ஆண்கள் தாலியாக அணிந்த செய்தியை சங்க இலக்கியங்களில் காணலாம்.
இது போன்ற பல பண்பாடுகள் தமிழரின் உணவு, உடை, பழக்க வழக்கங்களில் கால மாற்றத்தில் கரைந்துள்ளது. அதுபோல் பல நாடுகளில் பல கலாச்சாரங்களில் தமிழரின் கலாச்சாரமும் மொழியும் கலந்துள்ளது. பலவற்றை கொடுப்பதும் சிலவற்றை எடுப்பதும் ஒரு கலாச்சாரத்தை நீண்ட நாட்கள் காலத்தை வென்று நிற்க வைக்கும். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரோடு இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.